மகாபெரியவாச்சரணம். பகவத்கீதை பத்தாவது அத்தியாயம், விபூதி யோகம். அற்புதமான யோகம். நம்ம சொல்றோம் இல்லையா, பார்க்கும் பொருள்களில் எல்லாம் அந்த இறைவனை பார்க்க தெரிய வேண்டும். அதனுடைய சாராம்சம் அந்த எப்படி சொல்லணும் அப்படின்னு விரிவாக்கமா சொன்னா இந்த விபூதி யோகத்தில் வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் நமக்கு தெரியும். அப்ப இது எவ்வளவு சுருக்கமாக சொல்லணும், ஒரே லைன்ல சொல்லணும் அப்படின்னா சி டிவினிட்டி ஆல் அரவுண்ட் அப்படின்னு சொல்றாங்க. பார்க்கும் பொருள்கள் எல்லாம் அந்த இறைவன் இருக்காரே. வள்ளலார் சொன்னாரே, இந்த பயிர்கள் வாடிய போது எல்லாம் நான் வாடினேன் அப்படின்னு. சுகபிரம்மர் சொன்னாரு, எல்லா உயிர்களிலும் அவர் தான் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு எதை சுகர்னு கூப்பிட்டாலும் அது என்னன்னு கேட்கும் அப்படின்னா, அப்ப எந்த அளவுக்கு இந்த பார்க்கும் பொருள்களில் எல்லாம் இந்த இறைவனை பார்த்திருக்கிறார்கள் அப்படின்னு தெரியுது இல்லையா? நம்ம நினைக்கிறோம் மனிதர்கள் மட்டும் அப்படின்னு கிடையாது. ஏன்னா சிவபுராணத்துல சொல்லுவாங்கல்ல, புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிறப்பாக சொல்லி சொல்லி நமக்கு இப்ப மனித பிறவி கிடைத்திருக்கிறது அப்படின்னு நம்ம எத்தனை பிறவியை நாம கடந்து இப்ப ஏதோ ஒரு பிறவியில செஞ்ச புண்ணியத்துல நமக்கு இந்த மனித பிறவி கிடைச்சிருக்கு. அப்ப கிடைத்த இந்த மனித பிறவியில் முக்கியமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த இறைவனின் கருணையை நாம் தெரிந்து கொள்ள இது போன்ற இந்த நூல்கள், ஸ்லோகங்கள், புராணங்கள் என்னென்ன இருக்கோ அதை அத்தனையும் நாம் தெரிந்து கொண்டு அதன்படி நடக்க வேண்டும். ஏன்னா ஒவ்வொன்றிலையும் அவர் சொல்லிட்டு தானே வர்றாரு. அப்ப இதுல சொல்லும் பொழுது, இந்த விபூதி யோகம் சொல்லும் பொழுது, சரி அப்ப எதெல்லாம் சொல்லலாம் அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு விஷயத்திலையும் அதுல எது சிறந்ததுன்னு நினைக்கிறோமோ அதுதான் அந்த பகவான் அப்படின்னு சொல்றார். அப்ப யாராலுமே இது தெரிஞ்சுக்க முடியாது. ஏன் அப்படின்னா உப தெய்வங்களாகட்டும், மகரிஷிகள் யாரட்டும், யாராக இருந்தாலும் என்னுடைய பிறப்பை பற்றி அறிந்து கொள்ள முடியாதுன்னு யார் சொல்றாங்க? கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு. ஆக இவர் ஒருத்தர் மூலப்பொருளாக இருந்து அனைத்திற்கும் பிறப்பு கொடுக்கக்கூடியவராக இருக்கார். அப்ப இவர் வந்து அனாதி ஆனவராக, பிறப்பற்றவராக இருக்கிறார் அப்படின்னு தெரியுது. அதனால தான் இந்த பாபங்கள் பொசுக்கப்படுகின்றன அப்படின்னா, யாராக இருந்தால் அது பொசுக்க முடியும் அப்படின்னா, ஆதியும் அந்தமும் இல்லாத ஒருவரால் மட்டும்தான் அதை பொசுக்க முடியும் இல்லையா? எல்லாவற்றிற்கும் மூல காரணமாக யார் இருக்கிறாரோ அவரால் மட்டும்தான் இதை செய்ய முடியும். அதனால தான் இந்த பாபங்கள் பொசுக்கப்படுகின்றன. அப்ப அறிவு, மெய்யறிவு, தானம், தவம் இது போன்ற குணங்கள் எல்லாம் எங்க இருந்து வருதுங்க? அந்த பகவான் கிட்ட இருந்து தான் வரும். இன்னைக்கும் நம்ம பார்க்கிறோம், ஒரு சிலரை பார்க்கும் பொழுது அப்படியே அந்த சாட்சாத் பகவானை பார்ப்பது போலவே இருக்கும். அவ்வளவு சாந்த குணம், அவ்வளவு தெய்வீகமான முகம், எப்ப பார்த்தாலும் அடுத்தவர்களுக்கு உதவக்கூடிய எண்ணம், இப்படின்னு சதாசர்வ காலம் இருக்கிறாங்களே, அவங்கெல்லாம் அந்த குணங்கள்லாம் எங்க இருந்து வந்துச்சு? அந்த பகவானிடம். ஆக அந்த எல்லார்கிட்டையும் அந்த குணங்கள் இருக்கின்றன. அந்த குணங்களை எது மறைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, நம்மிடம் இருக்கக்கூடிய இந்த அழுக்கு, என்ன அழுக்கு? அகங்காரம், மமகாரம், இதெல்லாம் அப்படியே மறைச்சிட்டு இருக்கு. இது எல்லாம் வெளியே போகணும் அப்படின்னா இந்த பகவானின் நினைவு வர வர அந்த அழுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கலைஞ்சு உள்ளே இருக்கக்கூடிய இந்த குணங்கள் எல்லோருக்குள்ளுமே தெரிய ஆரம்பிக்கும். அப்ப இந்த கடவுளினுடைய சங்கல்பம், கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, என்னோட சங்கல்பத்தால தான் சப்தரிஷிகளாகட்டும் சனகாதி முனிவர்களாகட்டும் யாராக இருந்தாலும் மனிதர்களாகட்டும் எல்லாருமே தோன்றி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப யார் ஒருத்தருக்கு இந்த தெய்வீக சக்தி இது தெரிஞ்சிருக்கோ, கிருஷ்ணர் இப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கோ, அவன் வந்து எப்பவுமே என்ன இருக்கும், குறைவில்லாத பக்தியில. இந்த குறைவில்லாத பக்தி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பக்தின்னு சொன்னதுக்கு அப்புறமும் இந்த தெய்வம் அந்த தெய்வம் இது அது இதை சா செய்யணும், இது பிரார்த்தனை, இதுக்கு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லாமல் சதா சர்வ காலமும் அந்த பரம்பொருளை நாம் நினைத்து கொண்டிருந்தால் போதும். அப்ப அந்த பக்தியினால நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா அந்த கிருஷ்ணனிடம் நாம் நிலைத்து இருக்கிறோம். நம்ம சொல்றோம் கடவுள் நம்மளை பார்க்கறாரா இல்லையா, நம்ம கோயிலுக்கு போனா நம்ம பார்க்க முடியலன்னா அவன் பார்வையில் நாம் பட்டுவிட்டோம். அப்ப அவனுடைய பார்வையில் நாம் என்றும் இருக்கிறோம் என்றால் அவனுடைய பார்வையில் இருக்கக்கூடிய நமக்கு எந்த ஒரு தீங்கும் வராது. அதுக்குத்தான் கோயிலுக்கு போங்க, இதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். கோயிலுக்கு போறதுனால அவ்வளோ பெரிய கூட்டத்துல நிற்க முடியல அப்படின்னாலும் அங்க கூட்டத்துல நிற்கும் பொழுதும் அந்த பகவான் என்ன நினைப்பாரா, ஆகா என்னுடைய பக்தன் வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்ப இதை தெரிஞ்சு கொண்ட ஞானி என்ன பண்றாரு, எப்பவுமே சதா சர்வ காலம் அந்த இறைவனை துதித்து கொண்டே இருக்கார். அப்ப என்ன பண்ணணும், நம்ம சரணாகதி பண்ணணும். அந்த சரணாகதிங்கிறது ஒண்ணுமே கிடையாது, நமக்கு எந்த வேலையும் கிடையாது. கடவுள் சொல்றாரு, நம்ம செய்யறோம். வெற்றி தோல்வி துன்பம் இன்பம் எதுவுமே ஒண்ணுமே கிடையாது. ஸ்தித பிரக்ஞன் சொன்னாரே, அதையெல்லாம் நம்ம வந்து திரும்ப ஒரு ஞாபகப்படுத்தி அப்படியே இருந்தோம் அப்படின்னா திருப்தியா சந்தோஷமாக இருக்க போகிறோம். இப்படி இருக்கக்கூடிய அந்த ஞானத்தை யார் கொடுக்க போகிறார் என்றால் இந்த பகவான் தான் கொடுக்க போறார். அப்ப நம்முடைய அந்த அறியாமை போயிருச்சு. நான் எனது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அறியாமை தான் பெரிய இருட்டு. அந்த இருட்டு இருக்கும் வரை நமக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆத்ம வெளிச்சம் நமக்கு தெரியவே தெரியாது. உள்ளே இருக்கக்கூடிய கடவுளும் நமக்கு கண்களுக்கு புலப்பட மாட்டார். அப்ப அர்ஜுனன் கேட்கிறாரு, இப்ப நீங்க சொல்றீங்க நீங்க தான் உங்களை அறிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்றீங்க, அப்ப நீங்க உங்களோட மகிமையை சொல்லுங்க, உங்களை எப்படி வழிபடணும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல சொல்லி சொல்றார். அப்ப மகிமையை சொல்லும் பொழுது என்னோட மகிமையை நான் சொல்லணும் அப்படின்னா எப்படி சொல்றது, எல்லையே கிடையாது அப்படின்னு சொல்றார். சுருக்கமா சொல்லணும்னா உயிர்களின் பிறப்பு வாழ்க்கை இறப்பு எல்லாவற்றிலும் ஊடுருவி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அப்படி சொல்லணும்னா நீ தினமும் பார்க்கின்றாயோ, என்னென்ன விஷயங்கள் பார்க்கின்றாயோ அவற்றுள் சிறந்தவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சது சூரியன், அப்புறம் சந்திரன், அதுக்கப்புறம் வேதங்கள்ல சாமவேதம், அதுக்கப்புறம் சந்திரன், அப்புறமா சங்கரன், குபேரன், அக்னி, மேரு, பிரகஸ்பதி, ஐராவதம், இப்படி ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே போறோம் இல்லையா? இது எல்லாம் சிறந்ததுன்னு சொல்றோம் இல்லையா? இது அனைத்துமே நான் தான் சொல்லிட்டு மாதங்களில் சொல்லும் பொழுது மார்கழிக்கு வந்துடுறார். அதனால தான் மார்கழி மாதத்தில் அவ்வளவு விசேஷமாக அந்த இறை வழிபாடு நடக்கிறது. அப்ப மார்கழி மாதமாக அவர் இருக்கிறார் என்றால் அப்பொழுது நாம் எப்படியெல்லாம் நோன்பு நோக்க வேண்டும் என்றுதான் ஆண்டாள் அன்று நோன்பு நோற்று இறைவனுக்காக திருப்பாவை பாடினார். அப்ப இப்படியெல்லாம் நாம் இருக்கும் பொழுது என்ன விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த கண்ணன் தான் கருப்பொருளாக இருக்கிறான், அவனன்று ஏதும் இல்லை. அப்ப இங்க இருக்கக்கூடிய புகழாகட்டும், திறமையாகட்டும், சக்தியாகட்டும் அனைத்தும் யாருங்க? அந்த கடவுள் தான். நம்ம நினைக்கிறோம் நம்மிடம் இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் தான் நான் தான் அப்படின்னு கிடையாது. இது அனைத்தும் அவன் நமக்கு கொடுத்தது. அப்ப இந்த பிரபஞ்சமே அவன் அப்படின்னா அப்ப நம்மிடம் இருக்கக்கூடிய இந்த விஷயங்களும் அவனுடையதாகத்தான் இருக்க வேண்டும். அப்ப இதை சொல்வதுதான் இந்த விபூதி யோகம். மகா பெரியவாச்சரண்.